தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்ட
பத்மநாபன், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே காளையார்குறிச்சி கிராமத்தில் முருகவேல் என்பவருக்கு சொந்தமான சுப்ரீம் பட்டாசு ஆலை செயல்பட்டு வந்தது. இந்த பட்டாசு ஆலையில் கடந்த ஒன்பதாம் தேதி வெடி விபத்து ஏற்பட்டது. இந்த வெடி விபத்தில் சம்பவ இடத்திலேயே மாரியப்பன், முத்துமுருகன் ஆகிய இரண்டு தொழிலாளர்கள் கடந்த ஒன்பதாம் தேதியே உயிரிழந்தனர். மேலும் அங்கிருந்து தீ காயங்களுடன் மீட்கப்பட்ட சரோஜா என்ற பெண் தொண்ணூத்தி ஐந்து சதவீத தீக்காயத்துடன் சிகிச்சை பெற்று வந்தார். அவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் சங்கரவேல் என்ற ஐம்பத்தி மூணு வயதுடைய பட்டாசு தொழிலாளி தொண்ணூறு சதவீத தீக்காயத்துடன் மீட்கப்பட்ட நிலையில் அவர் இன்று காலை சிகிச்சை பலனின்றி விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உயிரிழந்தார் பத்மநாபன். இதையடுத்து கடந்த ஒன்பதாம் தேதி காளையார்குறிச்சியில் நடந்த பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நான்காக உயர்ந்துள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் தொடர்ந்து கடந்த மூன்று மாதங்களாக பட்டாசு ஆலை வெடிவிபத்து ஏற்படுவது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. இதில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது பத்மநாபன். இந்த சம்பவம் விருதுநகர் மாவட்டத்தில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது பத்மநாபன்.
ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில்.